எனது மனைவி இறந்து விட்டார்.
சரி போட்டுங்க, பொண்டாட்டி வேணாங்க, பொண்டாட்டி வேணாம். அவன் தாலி கட்டி அழுதுங்கிறான், ஏன்டா தாலி கட்டுன்னு அப்படி இப்ப வேதனை பட்டுங்கிறான். இப்ப பாதி பேர் நாடகத்து வந்து யாரு எல்லாம் வேதனை போட்டுங்க தான். சில பேர் பாரு டீ எல்லையோ உட்காந்து கிடப்பாங்க, சில பேர் பாரு ஓயின் ஷாப்லயே பத்துங்க கிடப்பான், சில பேர் பாரு இதான் சாமி சபரிமலை மேலே போட்டு ஓடி போறான். ஏன் போறான்? வீட்டுக்கு போனா அப்புறம் அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகா இல்ல, இந்த மாதிரி நாடகத்தை வாங்கி போறான்.
ஆண்மக சம்பாதிப்பதற்கு ஏறி
அப்ப ஏறு வேலை நேரத்து விட்டு வச்சுக்கிறான். ஆம்பளைய ஃப்ரீயா இருந்தா ஏறு வேலை விட்டுது. அண்டர்ஸ்டாண்டிங்?
ஆறு வாரம் கூட அப்படியே போயிட்டு
ஏங்க எலெக்ஷன் முடியும், முட்டை முட்டை வர போது பாரு. சைன் இப்படி பண்ணு, கவர் வெளியே தெரிஞ்சு போய் தீ போடு. என்னம்மா முழுவாதுக்குறா?
எனக்கு
எங்க நான் வந்து முழுவாதுக்குறா? அட பாவீங்களா, காலம் மாறி போச்சுடா. நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னே சேர ஓட்டாங்கப்பா. ஐயோ ஐயோ. ஆனா
நேரமாயிடுச்சு.
நீ தெரியாதுமா,
நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
மயிர் வெளி வந்து பாத்துங்க.
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
யார் நான் நடந்துக்கிட்டு போறப்பாங்களுக்கு இல்லைங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, சௌகரியமாக்கிறேன்.
சரி,
ஆமா, எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க,
உனக்கு
பண்ணிட்டாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கு கல்யாணம் எனக்கு சந்தோஷம் தான்.
ஆமா, கல்யாணம் பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல. என்னாச்சு?
ஆனா வரத்துக்கு ஏன் லேட்டு? நான் மெரி மெரிக்கு போயிருந்தேன். ஆமா, என்னங்க கல்யாணம் ஆன உடனே மாமியா வீட்டுக்கு மெரி மெரி போத்தல.
முதல் வரி போறேன்.
ஆமாமா, எங்க அம்மா சொன்னாங்க, தவையா புத்தா கல்யாணம் ஆயிடுச்சு, மாமியார் வீட்டு விருந்துலாம் போடுவாங்க, ஆனா ஒரு நாள் பட்டி ஆட்டு போறாங்க.
அடே மாமியார் வந்து ஒரு கட்டு மறுமரிக்கா.
மெரி மெரிக்க மெரி மெரிக்கா. சரி, நானே சரி பரவாயில்ல இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லா பட்டினா இருந்தேன். பட்டினான்ட்டு என் பொண்டாட்டி 3 பஸ் ஏற்றிட்டு நான் பின்னாடி பஸ் ஏறி போறேன்.
சரியா?
போயிட்டு கூட்டு ரோட்டில் இறங்கினேன். நம்மளா ஜே ஜே ஜேன்னு பார்த்துக்குது.
ஏதோ வெளியூர்த்து மாப்பிள்ள வராரு அப்படின்னு
பல விட்டு மறு போல வரான், பல விட்டு மறு போல வரான்னு அவெல்லாம் பார்த்துட்டு குசு வந்துச்சு. நான் குஞ்சிக்கினே போறேன் தலையை நானு. ஆனா ரெண்டு ஆயா பேசிக்குது, முன்னாடி பல விட்டு மறுப்புள்ளி நரம்பு கழிச்சா தலை கோயில் மாதிரி குஞ்சிக்கினே போறான்னு.
தன் தரத்தை நீயே குறைச்சிக்கிட்ட.
இதெல்லாம் நான் கண்டுக்கல. நான் வீட்டுல போய் நோக்கிட்டேன். நான் வீட்டுல போய் நோக்கிட்டு தான் அமிச்சோம். எங்க மாமியாக்காரு வர்றா ஓடியாரா வர்றா ஓடியாரா துணி மேல் குச்சிங்கிறா, சூத்தல துணியில அவுத்து ஓடி
மருமக பிள்ளைனா மாமியாருக்கு தான்.
அப்பதான் நான் நினைச்சேன், அதான் இவ்வளவு காலத்து நான் வாத்தால கட்டிக்கலாம் போல.
இந்த மாதிரி இப்படிதான் நிறைய பேர் இருக்கிறான்.
அவ்வளவு தூரத்துல பாக்குறேன்.
கொஞ்சம் மாமியா இளமையா இருந்து பாசத்தை கட்டினா மனைவி விட்டுறான், மாமியாரை வச்சுக்கிறான்.
சரி பரவாயில்ல, மாமியார் வர்றா ஓடியாரால வாங்க, எப்படி செய்வாலோ எதா செய்வாலோ ஒரு கட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லி ரெடியா உக்காந்துருந்தேன். தலை வாழை இலை போட்டாங்க, தண்ணி தெளிச்சு விட்டேன். எங்க மாமியார் போன் செல்லு தூக்கின்னு வர்றான்.
இந்த காலமெல்லாம் போச்சு.
கொஞ்சம் எங்க மாமியாருக்கு தூக்கின்னு வந்து வச்சா வச்சு ரெண்டு குண்டா எடுத்து வச்சாங்க. அதை பார்த்து வாத்து வந்துச்சு.
பலகாரத்தை பார்த்தாண்ட வாந்தி வந்து
ஏங்க அது பலகாரம் இல்லைங்க, பண்ணி புட்டு வைக்கிறான் ரெண்டு.
எந்த மாமியாராவது மருமக பிள்ளைக்கு பண்ணி முட்டை போடுவாளா?
கிடையாது கிடையாது. அதான் நான் கேட்டேன்.
என்னன்னு கேட்டியா?
விருந்து போடுன்னு சொன்னாங்களே, பண்ணி போட்டு போட்டு வச்சுக்கியே, இது என்னன்னு கேட்டேன். அது அவங்க சொன்னாங்க, இது பேர் சிம்முலுப்பா.
அது கிடைக்காத பலகாரம் அது.
என்னன்னா போட்டு சரின்னு கேட்டேன். கலா கொட்டை கவர் வடை வெள்ளம் மூஞ்சும் வரல கொட்டி ஜிங்கு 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 இடிச்சு எடுத்து. நீ என்ன இடிச்சாலும் என் கண்ணுக்கு பண்ணி போட்ட பண்ணி போட்டு தான் கேவலன்னு சொல்லிட்டு தெருத்தில் வந்து உக்காந்தீங்கன்னா உக்காந்து உடனே என் பொண்டாட்டி ஓடியாரா, மாமா கவலைப்படாது மாமா, எங்க அம்மா தெரியாம செஞ்சுட்டாங்க, நாளைக்கு எதனா அடிச்சு போட சொல்றேன் வான்னு கூப்பிடுறாங்க.
பண்ணி முட்டை பண்ணிதான் செஞ்சுட்டாங்க.
அம்மா ஏய் ஓடியா போலாம், எங்க அம்மாக்காரர் சொன்னா விருந்து போடுவாங்கன்னா உங்க ஓத்தாக்காரி நான் பண்ணி போட்டு போறேன் போடி உன் மேல நம்பரு.
யாரப்பா?
அவ போய் தமிழ் பார்த்துக்கணும். அவ பார்த்துனா எங்க மாமியார் ஓடியாரா, மறுப்பிள்ளை தப்பா நினைக்காத, நான் தெரியாம செஞ்சு போட்டேன், நீ துணுன்னு பார்த்தா துணாது வந்துட்டு நீ வா வான்னு கூப்பிடுறான். அவ ஒரு மாதிரியா கூப்பிடுறான். ஏய் உன் மேல போடி நம்பரு. அவளும் போய் பார்த்துட்டான். ஒரு நாள் ஃபுல்லா பட்னி, கொட்டையில பரட்டுது, எனக்கு தூக்கம் வரல.
ஒரு நாள் பட்னி உடம்பை பிரட்டதானே செய்யும்.
சரி பரவாயில்ல, மணி 8 ஆகி போச்சு, இனிமே வேலைக்கு ஆகாது, போய் படுத்து தூங்கி ஏந்துவோம், காலைல 8 மணிக்கு சாப்பிட்றான்.
சரி ஆகாது, நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு
அப்படி நேரா போனா நடையில பாய் போட்டுருந்துச்சு. என் பொண்டாட்டி பத்துங்கிறான், எங்க மாமியார் ஒரு ரூம் உள்ள பத்துங்கிறான். உடனே போன என் பொண்டாட்டி பக்கத்துல பத்துட்டேன். அவன் நல்லா செனட்டு கொட்டை விட்டுங்கிறா பண்ணி மாரி.
சாப்பிட்டதோ
பக்கத்துல பத்துட்டேன். தூக்கமே வரல, ஹோட்டலுக்கு காலியாகுது, பரட்டுது.
வரல. ஒரு நாள் பசி அதானே வரட்டு.
ஏந்து உக்காந்து லைட்ல நிட்டு இருட்டாகுது. மணி 12 ஆச்சு.
12 மணி.
இந்த சிமிலிச்சாங்க பாரு, அந்த உரல பக்கத்துல தாங்க
நீங்க படுக்கிற இடத்துல இருக்குது.
கலா கொட்டா வெள்ளம் தான் போட்டு இச்சாங்களே, வாசனை கம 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 கம்னு வச்சு. ஆஹா வாசனை இவ்வளவு அருமையாகுதே, பலகாரம் எப்படி இருக்குமோ ஏதா இருக்குமோ, நம்ம தான் வீம்புக்கு வேணாம்னு சொல்லிட்டுமா, சரி பரவாயில்ல போய் மோந்துனா கொஞ்சம் எடுத்து சாப்பிடலாம் அப்படி மோந்துக்கினே போனேன். உரல கை விட்டேன், விசு விசுன்னு
வெள்ளமாச்சு அப்படித்தானே நக்கிட்டியா?
கொஞ்சம் வயசு நக்கனேன். உங்க வீட்டு விஷயம் எங்க வீட்டு விஷயம், சிம்முலு சிம்முலு தாண்டா சூப்பரா இருக்குதாடா, ஆபத்து பாம்பு வெயிச்சு வச்சு நக்கனேன். இனிமே வைக்க முடியாது, ஆபத்து பால் மேல தலை உள்ள விடுறான் அப்படின்னு சொல்லி உரலுள்ள தலை விட்டேன்.
முடியாது. உரல தலை விட்டியா?
விட்டு நாகல ரெண்டு தோய் தோய்வனே தோயிட்டு எடுத்தும் பாரு, தலை வரல, அந்த களை ஓடல மாட்டிச்சு.
என்னாச்சு? யார் வரல? அந்த காலமெல்லாம் இடித்த பலகாரம் சிதறாம இருப்பதற்கு ஒரு களவோடு
களை ஓடுனா சில பேருக்கு தெரியாது, இந்த பிளாச்சு கொள்ள நாய் மாட்டிக்கிற மாதிரி மாட்டிக்கிறாங்க.
தெரியும்.
மாட்டி தூக்குறோம், தூக்க முடியல என்னால. இப்படி என்ன பாரு, அந்த பையங்க அடிக்க வச்சு டொமட்டமானு வீழ்ந்தாச்சு. உடனே மாமியார் ஏந்துனா, ஏய் யாராவது திருடன் சொல்லிட்டு உடனே நாம பாட்டி போட சொல்லிட்டு மியா மியான்னு போகணும்னு சொல்லிட்டு பத்துட்டான்.
இந்த பூனை ஆடி
எடுத்து எடுத்து பார்த்தேன், என்னால எடுக்க முடியல.
முடியல.
அப்படியே நாலு கால் பாசுனா தோட்டம் பக்கம் போய்ங்கிறேன். போன பாரு, இந்த வேட்டி காட்டின முள்ளு எல்லாம் வச்சு அவ்வளவுதான்.
அதுவும் இல்லையா?
போன மேனு போய் ஒரு புளி மரங்குது, அங்க போய் முட்டிங்க நடக்கிறேன் நான். நாலு கால் பாசல எங்க மாமியார் அங்கதான் பசு மாடு கட்டியிருந்தா அவளுக்கு அணி நாள் ஆத்துன்னு ஓட்டுக்குது கிடையாது.
பசுமாடு கட்ட இடமா? பசுமாடு அங்க இல்லையா?
நான் தான் நாலு கால் பாசல தூங்கிக்கிறேன். பெரியாலும் 3 ஆச்சு. எங்க மாமியார் பால் கற வழக்கம் பொழுது நேரம் வந்தா கழுவி விட்டு அவுத்து விட்டான்.
காலைல பாலாக
அந்த கம்யூனிட்டி கண்ணி விட்டுக்கு அவங்க வாத்தா யார் மனுஷன் அது தெரியாது.
என்ன பண்ணுச்சு?
நான் தொங்கிருந்தேன், நேரம் வந்து ரெண்டு மூட்டு முட்டி ஐயோ ஐயோ கத்தலான்னு நினைச்சேன். கத்தனா மான மூடுமே உடனே மாமியார் வந்தா அவளுக்கு மாலை கண்ணு போட்டு வரைக்கும் கண்ணு தெரியாது. மாடாங்க ரெண்டு தட்டு தட்டு உள்ள சொம்புல தண்ணி எடுத்துங்க வரா.
பால் கறக்கணும்.
என்னன்னு தெரியல. சரி மாமியார் வாரா பாக்கலாம் சொல்லிட்டோம்னு அவன் வந்தா தண்ணியை தட்டு கையை வச்சா பாரு, ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தாங்க. அவன் கத்தனை கத்து பக்கத்து விட்டானா மூணாவது துணி எல்லாம் பேட்டரி வச்சு ஓடிட்டாங்க. என்ன என்னன்னு கேட்டாங்க. நேரு 10 மாடு வாங்கினேன், 4 காமிச்சு 3 காமு காணுமே. அது பாவி இது மாடு மறு புள்ள நாங்க. அவன் வெக்கப்பட்டு ரூம் உள்ள ஓடனா என்ன கலவோடி எடுத்து விட்டாங்க. அங்க போச்சு ஓட்டம் இங்க தாங்க வந்து நிக்கிறாங்க. ஐயோ ஐயோ ஐயோ
வச்ச பலகாரத்தை சாப்பிடாம வரட்டு வர மாதிரி
ஐயா, நான் எதுக்கு சொன்னேன்னா இப்ப புதுசா கல்யாணம் ஆகி போனீங்கன்னா போறது துண்டு வந்துருவோம், இல்லைன்னா பால் கண்டுருவாங்க. ஐயா உங்களுக்கு ஏதாவது சாரி விடு.
வரட்டு கருவம் இருக்கப்படாது. மனிதனா பிறந்தா மனிதனை மதிக்கணும்.
Okay of course tell me come on.
வச்சதை சாப்பிடணும்.
ஓகேங்க, ஓவரா பார்க்காத தோசை மாதிரியா.
ஏற்கனவே ஏறிந்தாங்க.
ஒவ்வொரு படிக்காட்டி ஒவ்வொரு பாறை பார்க்கணும்.
டாய், மணிமேகலை என்ற ஒரு பெண்ணு மணந்து அன்னவனை மணந்து ஒரு செல்வத்தை பெற்றார்.
ஓ ஓகே பரவாயில்ல.
பிறந்தது பெண் குழந்தையாகிவிட்டார். எனது மனைவி இறந்து விட்டார்.
போட்டுங்க, பொண்டாட்டி வேணாங்க, பொண்டாட்டி வேணா. அவன் தாலி கட்டி அழுதுங்கிறான், ஏன்டா தாலி கட்டுன்னு அப்படி இப்ப வேதனை பட்டுங்கிறான். இப்ப பாதி பேர் நாடகத்து வந்து யாரு எல்லாம் வேதனை போட்டுங்க தான். சில பேர் பாரு டீ எல்லையோ உட்காந்து கிடப்பாங்க, சில பேர் பாரு ஓயின் ஷாப்லயே பத்துங்க கிடப்பான், சில பேர் பாரு இதான் தாங்க சவர மாலை மேலே போட்டு ஓடி போறான். ஏன் போறான்? வீட்டுக்கு போனா அப்புறம் அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகா இல்ல,
ஆண்மக சம்பாதிப்பதற்கு ஏறி
அப்ப ஏறு வேலை என்ன விட்டு வச்சுக்கிறான். ஆம்பளைய ஃப்ரீயா இருந்தா ஏறு வேலை விட்டுது. சாண்டி சாண்டி
ஆறு வார பணம் அப்படியே போயிட்டு
ஏங்க எலக்ட்ரிக் முடியும் முட்டை முட்டை வர போது பாரு.
என் மகன் இறந்த போது எனது மகள் வேள்வியை கண்ணை இவன் காத்து அவளை இப்போது கன்னி பருவத்திற்கு வந்து அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்க்க வேண்டும்.
ஓகே ஓகே அப்படியா முடிச்சிடலாம், பாத்துட்டு வா.
எனது மகளை பார்ப்போம்.
நாடக ஆனந்தம் என் சொல்ல, நாடக ஆனந்தம் என் சொல்ல. வெண்ணிற மேகம் வான் வந்து இறங்கிட்டு.
நானது ஆனந்தம் என் சொல்ல, நானது ஆனந்தம் என் சொல்ல. தேயிலை தோட்டம் ஒரு தேவதையாட்டம். நானது ஆனந்தம் என் சொல்ல.
வணக்கம். மணிபுர நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேள்வி என்று பெயரோடு வாழ்ந்து வருகிறேன். சென்று என்னுடைய தந்தையை பார்க்க வேண்டுமே. அப்பா, அப்பா,
ஆமா நைனா டாடி ஃபாதர். ஐயோ ஐயோ
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதினாலே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. நானா மறவேன் உன்னை, நானா மறவேன். வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளை தீபங்களே, வெள்ளை தீபங்களே, ஆடும்
ஒளிமயமாக வெளிச்சம் பாருங்களே.
நாடு பேரும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனின் தந்தை. நானா மறவேன் உன்னை, நானா மறவேன், நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
அருமை செல்வமே, அன்பால் அவதூட்டி தென்பால் தேனூட்டி வெள்ளி கிண்ண தவதனத்து நிலவை கண்டு வருங்காலத்திலே வாழக்கூடிய செல்வமே இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று.
அப்பா அப்படியே ஆகட்டப்பா. அப்பா என்ன எதுக்காக அழைத்தீங்க?
இலவசமா வாங்க வாங்க, நல்லா இருக்கிறா, டைம் ஆகுறா. என்னம்மா டவுன் பஸ் யார் போறியா என்ன அவ்வளோ அவசரமா பேசுங்கிறா? அடா வாங்களா, எல்லாம் சொடுக்குள் கட்டின்னு வச்சுக்கலாம்.
முடியலடா.
வரால முடியல, அவ்வளோ உக்காரு.
ஏய் என்ன வந்து நீ என்ன சொல்றது?
நீ என்ன சொல்றா?
நான் என்னுடைய அரண்மனையில படுத்துக்கணும் இருப்பேன், உட்காந்துன்னு இருப்பேன், எப்படி வேணாலும் இருப்பேன்.
எல்லாம் பண்ண முடியும் நீங்க. இந்த எல்லாம் பண்ணுங்க மாத்திட்டோம். அப்பா ஏதோ பெத்து போட்டாரு உன்னை. சரி விடு.
சாணமிக்கு பேத்து போட்டு வெட்டிக்கு போட்டு வேல் மேல தூக்கி போட்டுக்கிறாங்க எங்களை.
அது பார்த்தா அங்கே இது சைன் இப்படி பண்ணு, கவர் வெளியே தெரிந்து தீர்ப்பு போடு. என்ன என்னம்மா முழுவாதுக்குறா?
தொட எனக்கு கல்யாணம் ஆகலடா.
எங்க நான் பார்த்த முழுவாதுக்குதா? அட பாவீங்களா, காலம் மாறி போச்சுடா. நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னே சேட ஓட்டானுங்கப்பா. ஐயோ ஐயோ. ஆனா உனக்கு ஆம்பளை குழந்தை தான்.
எப்படி சொல்ற?
ஆமா ஆம்பளை குழந்தை தான், புதுசாக்குது, தப்பையா இருக்கும்.
பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா புதுசூத்தி ஒண்ணு கூட்டு போயிருது.
வாய் மூடு. ஏன்னா லேடிஸ் குழந்தை பரவாயில்ல, ஜென்ஸ்
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்னதான் கூட்டு போவோம். நான் தான் போய் இசு போட்டு கிடப்பேன். நாங்களாம் தெய்வம் மாரி.
ஆடு மாடு தூக்குவாங்க.
அப்பதான் வலி இருக்காது, வலி இருக்காது. ம் ஆமா, உன் புதுசூத்தி எங்க போவா?
ஏய் ஏய், நான் யாரு? நாட்டு இளவரசி.
எத்தனா இருந்து போ.
என்னுடைய அப்பா வந்து ஹாஸ்பிட்டல் முறை டாக்டர் முறை பக்கத்துல.
டாக்டரு எங்கேயோ உட்காந்து இருப்பான், பணங்காட்சி மாதிரி கத்தி வச்சுக்கின்னு.
ஆமா. ஏ உடம்பு வலிக்காது தெரியும்.
ஒரு குழந்தை கூட போய் ஒழுங்கா போற வாசி போட்டு உடம்பாடி உங்களுக்கு தெரியாது.
ஏய் அதான உடம்பு வலி தெரியாது.
அப்புறம் 10 மாசம் ஆனா போது எங்களை தண்ணி எடுக்க விட்டுருங்க, நாங்க எடுத்து காமிச்சு.
இடங்களா? ஏய் அட பாவி, இந்த மாதிரி சொல்றியே.
ம்
கயித்துல தாலி இல்லாத வயித்துல புள்ளி வாங்கிட்டு போனா யாருன்னா முன்ன போக பேர காரி துப்புவாங்கடா.
முன்னாடி முன்னாடியே துப்புவாங்க. இது போல வாங்கி வச்சுக்கலாம். இது என்னது சூனா வயிறா?
அப்ப இது என்ன இதுதான் தொப்பை.
இது தொப்பா? ஏது இது தொப்பியா?
ஆமா.
பரவாயில்ல பரவாயில்ல, தொப்பம் தான் நல்லது.
ஏன்
கவுந்தாச்சி விழுந்தா கூட மூஞ்சி தெரியாது. ஆமா பாரு, அப்படி விழுந்துன்னு வச்சுக்கோ, அப்படி காப்பாற்றுவோம். இடத்தாட்டு மாதிரி நம்மளை காப்பாற்றும். ஆனா தொப்பலாத வீணாலும் வச்சுக்கோ, மூஞ்சில கேட்டா அதுக்குதான் தொப்பையை வளர்க்குது.
ஏண்டா
சில பேர் தொப்பை கண்ணு கிண்டல் பண்றாங்க, பண்ணாதீங்க. வந்துட்டாங்க எங்க பங்காளிங்க வந்துட்டாங்க, வாங்க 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 வாங்க. ஏற்கனவே ஆரம்பிச்சு சீக்கிரமா ஆரம்பிச்சா வாங்க.
பாய் ஏய் நல்லா கொடுக்க மாட்டேன். நான் கொடுத்த இடம் தாங்க மாட்டேன். எதற்காக?
எனக்கு ஒரு மரண பார்த்து மனமுடிக்க வேண்டும்.